அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நமது ரோஜாவனம் முதியோர் இல்லத்திற்கு அன்னதானம் வழங்கியிருக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகை திருவையார் ஆண்டவர் அசோகா அல்வா கடை உரிமையாளர் உயர்திரு அம்மையார் ராஜராஜேஸ்வரி அவர்கள், அவர்களது பெருங்கருணையினால் நமது முதியோர்களுக்கு சத்தான ஆகாரம் வழங்கப்படுகிறது. இறைவனின் எல்லையற்ற பேரருளால் அவரும் அவரது குடும்ப சகிதம் அனைவரும் இறைவனின் பேரருளால் மென்மேலும் சிறப்படைய எங்கள் முதியோர்களின் சார்பாக இறைவனை வேண்டுகிறோம். அம்மையார் ராஜராஜேஸ்வரி அவர்களும் அவர்களுடைய ஆண்டவர் அசோகா அல்வா கடை அதனின் தொழில் வளர்ச்சியும் அவர்களது குடும்ப அங்கத்தினர் அனைவரும் மென்மேலும் சிறக்க இறைவனை வேண்டுகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அம்மையார் அவர்களுக்கு சிறந்தார்ந்த வாழ்த்துக்கள்.